தமிழகத்தில் கனிமொழி, தமிழிசை, சௌமியா அன்புமணி, ராதிகா, அண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்களின் தேர்தல் முடிவுகள் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் நாற்பது மக்களவைத் தொகுதிகளுக்கும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பல நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தூத்துக்குடியில் திமுக வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மகளும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி போட்டியிடுகிறார். தென்சென்னையில் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். இதேபோன்று தருமபுரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளராக முன்னாள் நடுவண் அமைச்சர் அன்புமணியின் மனைவியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவருமான முனைவர் சௌமியா அன்புமணி களம் காண்கிறார். விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் நடிகை ராதிகா சரத்குமார், கன்னியாகுமரியில் பாஜக வேட்பாளர் முன்னாள் நடுவண் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் களத்தில் உள்ளனர். திருச்சியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் துரை வைகோ, வேலூரில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் புதிய நீதிக்கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் ஆகியோர் களம் காண்கின்றனர். தேனி தொகுதியில் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், சிவகங்கையில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்ட நட்சத்திர வேட்பாளர்களின் தேர்தல் முடிவுகளும் தமிழகத்தில் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது.